நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உள்ளாட்சி சார்.
V S J school of martial arts karate மற்றும் சிலம்பம் பயிற்சி பள்ளியில் கருப்பு பட்டை மற்றும் கலர் பட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் கே வி குப்பம் அடுத்த மாச்சனூர் கிராமத்தில் V S J school of martial arts karate மற்றும் சிலம்பம் பயிற்சி பள்ளியில் கருப்பு பட்டை மற்றும் கலர் பட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஸ்கூல் ஆஃப் மார்ஷியல் ஆர்ட்ஸ் நிறுவனர் கராத்தே மாஸ்டர் ரென்சி வினோத்குமார் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கே வி குப்பம் காவல்துறை உதவி ஆய்வாளர் சரவணன், முன்னாள் ரோட்டரி சங்க தலைவர் முரளி, முன்னாள் ராணுவம் ஆனந்தன், முன்னாள் ராணுவம் கோபி, முன்னாள் ராணுவம் ஜெயபால், முன்னாள் ராணுவம் அன்பழகன், கேபிள் கனெக்ஷன் லோகநாதன், வார்டு உறுப்பினர் சசிகலா, வார்டு உறுப்பினர் கல்யாணி, முன்னாள் ராணுவம் அழகேசன், லெவல் த்ரீ ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் ரம்யா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வி எஸ் ஜே கராத்தே பள்ளியின் மாநில கராத்தே மற்றும் சிலம்பம் பிரிவின் துணைத் தலைவர் தவமணி மற்றும் குபேந்திரன் என்கிற பிரபு வழி நடத்தினர். இப்பள்ளியில் கராத்தே, சிலம்பம், வளரி, வில்லம்பு ஆகிய சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் அழிந்து வரும் கலைகளை மீட்டெடுக்கும் பொருட்டு கொக்கேலி ஆட்டம், தீச்சிலம்பம், வளரி ஆகியவை மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக பயிற்றுவிக்கப்படுகின்றது. இப்பள்ளி குடியாத்தம் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் கிராம மாணவர்கள் பயனடையும் வகையில் முப்பத்தி ஒரு கிராமங்களில் கருப்பு பட்டயம் பெற்ற மாஸ்டர்களால் இக்கலையை பயிற்றுவிக்கின்றனர். இப்பயிற்சி பள்ளியில் மட்டுமே மாவட்ட மற்றும் மாநில போட்டிகளில் பங்கு பெற பயிற்சி அளிக்கப்படுகிறது. மாவட்ட மற்றும் மாநில போட்டிகளில் தங்கம், வெள்ளி, வெண்கலம் ஆகிய பரிசுகளும் சான்றிதழ்களும் பெற்ற மாணவர்களை விழாவில் சிறப்பிக்கப்பட்டனர். மேலும் அவர்கள் கல்லூரிகளில் விளையாட்டுப் பிரிவில் இடஒதுக்கீடு பெற்ற மாணவர்களையும் பாராட்டினார்கள். இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் தற்போது ராணுவத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் கராத்தே மாஸ்டர் நவீன்குமார் அவர்களையும் நேரில் அழைத்து பாராட்டுகள் தெரிவித்தனர். இவ்விழாவில் கராத்தே மாஸ்டர்கள் பூஜா, ஷர்மிளா, மணிகண்டன், ஜெகதீஷ், செல்வகுமார், கோகுல், சரத், ஹரி, ருத்ரன், சூர்யா, ஜெகதீஷ், அபிஷேக், மதன், ஆகாஷ், ஓம் பிரகாஷ், லெனோதாசன், கௌதம் ஆகியோர் உடனிருந்தனர். கராத்தே மாஸ்டர் லோகநாதன் மற்றும் சரண் நன்றியுரையாற்றினர். இவ்விழாவில் மாச்சனூர் கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.